ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்துட்டு அழகான ஒரு விஷயமா வந்து malli பண்ணியிருக்காங்க. மெயினாக வந்துட்டு அவங்க சாதிச்சதை வந்து ராஜி கிட்ட வந்து காமிக்கணும் அப்படிங்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் ஸ்வீட் டப்பாவோட வந்திருக்காங்க. எனக்கு என்னமோ அதை பார்க்கும்போது ராஜிக்கு வந்து malli அல்வா கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம நம்மளுக்கு வந்து கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா malli சந்தோஷமான மூட்ல இருக்காங்க. ஏன்னா வந்து ரொம்ப நாளாக வந்துட்டு விஜயை காப்பாத்துறதுக்காக வக்கீல் ரொம்ப நாளாக சர்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. அது கிடைக்கல அப்படின்னதுக்கப்புறம் ரொம்பவே சோகமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வக்கீல் ரெடி ஆயிட்டாங்க. ஸோ அதை ஷேர் பண்ணிக்கணும்னு சொல்லி தான் ராஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் டப்பா வந்து வாங்கிட்டு வந்து அவங்க கையில கொடுக்குறாங்க. இவ எதுக்கு இங்கே வந்தாங்கிற மாதிரி தான் அவங்க ரொம்பவே திகைச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்வீட் கொடுக்குறான்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க, எனக்கு வந்து வக்கீல் கிடைச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன அடுத்த நிமிஷமே அவங்க கழுத்துல வந்து கத்தியை வந்து வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒரு மிரட்டு மிரட்டிட்டு தான் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பேரையும் சொல்லிட்டு வந்திருக்காங்க, சேனா தேவசேனான்னு சொல்லிட்டு. ஆனா எல்லாரும் நினைப்பாங்க ஏன் வந்து அவங்க எதுக்கு பேர் சொல்லணும், ஸோ இதுவும் வந்து ராஜி ஏதாவது ஒரு கலவரத்தை வந்து மேற்படுத்துவா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி நினைச்சிட்டு இருப்பாங்க. பட் ஆனா தேவசேனா கிட்ட இவங்களோட பாட்சா பலிக்காது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நிறைய எபிசோட்ஸ் வந்து வரப்போகுது. மெயினா வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு அது மட்டும் இல்லாம இன்னொரு சைட்ல வந்து malliக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி அம்மா வந்து malliயை கூட்டிட்டு போறாங்க கோயிலுக்கு. அங்க வந்து அந்த குழந்தைய காமிக்கிறதுக்காக தான் நின்றுட்டு இருக்காங்க. அவங்கள வந்து தூக்கி சுத்தி அப்புறம் வந்து இடுப்புல வச்சுப்ப அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஸோ அது என்னதான் இவங்க பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தா வெண்பா இவங்களுக்கு இன்னொரு சான்ஸ் கிடைக்கணும் இல்லையா? விஜய் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க, வெண்பாவை கூட்டிட்டு வந்து காமிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் இவங்க வந்து வெண்பாவை பார்க்கணும். ஸோ அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு தீர்ப்பு வந்துருச்சு. அப்புறம் வந்து விஜய் வந்துட்டு ஜெயில அடிச்சுட்டு கூட்டிட்டு போயிட்டாங்கன்னா 3 பேர் 3 திசையில வந்து போயிட்டாங்க. விஜயாவது malli அடிக்கடி மீட் பண்ணி பேசினாங்க. பட் ஆனா வெண்பாவை பார்க்கவே விடவே இல்லை. சரி malliயை தான் பார்க்க விடல, அந்த குழந்தையாவது வந்து அப்பாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி கிட்ட சொல்லி ஜெயிலுக்கு கூட்டிட்டு வராங்க. ஆனாலும் வந்து நிஷா வேணால ஏதோ பேசிட்டு அந்த 10 நிமிஷத்தை வந்து கழிச்சுட்டு போயிட்டாங்க. வெண்பா வந்து அவங்க அப்பா கிட்ட காமிக்காமலே அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ இவங்க 2 பேரும் வந்து ஃபர்ஸ்ட் மீட் பண்ணணும். அதாவது விஜய் கிட்ட வந்து வெண்பாவை கூட்டிட்டு வரணும்னா malli ஃபர்ஸ்ட் வந்து வெண்பாவை பார்க்கணும். ஸோ அதுக்கான வந்து பிள்ளையார் சொல்லியா தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணி அம்மா இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை வந்து நம்ம malliக்கு வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் வந்து அரவிந்த், ஒரு பக்கம் வந்து அன்னபூர்ணி அம்மான்னு சொல்லிட்டு அவங்கள வந்து சந்தோஷத்துல மூழ்க அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த விஷயத்தை ஏன் முதல்ல malli பண்ணல அப்படிங்கிறது தான் வந்துட்டு எல்லாருக்குமே வந்து கொஸ்டின் மார்க்கா இருக்கு. முதல்ல அவங்களே வந்து எந்த பிரச்சனையும் யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, நம்மளே ஃபேஸ் பண்ணிக்கலாம், எல்லாரும் ஃபீல் பண்ணுவாங்கன்னு அவங்க நினைச்சாங்க. பட் ஆனா வந்து அவங்க ஃபீல் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக இத்தனை பேரும் வந்து ஹெல்ப் பண்றாங்க. அதை மெயினா அரவிந்த் அண்ட் அன்னபூர்ணி அம்மா ரைட் அண்ட் லெஃப்ட் ஹேண்டா இருந்து ஹெல்ப் பண்றது வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் மூட்டுது. உங்களுக்கும் வந்து சந்தோஷமா தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையான உறவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷத்துல தான் இருக்கும் அப்படிங்கிறத விட அவங்க துக்கத்துல இருக்கிறாங்க அப்படிங்கும்போது கை கொடுக்கிற உறவு தான் வந்து உண்மையான உறவு அப்படிங்கறது வந்து இவங்க ரெண்டு பேர், அதாவது அன்னபூர்ணி அம்மா அந்த அரவிந்தும் வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அரவிந்த் வந்து சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவரோட கேபையை வித்து அந்த காசை வந்து மல்லியோட ஹஸ்பண்ட் வெளியில வரணுங்கிறதுக்காக வந்து மல்லிக்கு ஹெல்ப் பண்றாரு. இன்னொரு பக்கமா அன்னபூர்ணி அம்மா வந்து அவங்களுக்கு விஜய்க்கு வேலை வாங்கி கொடுக்கறதுல இருந்து அந்த கேஸ் விஷயமா எல்லாம் பார்க்கறதுல இருந்து அவங்களும் வந்து மல்லிக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து வெண்பா வந்து malli பார்க்கணும் அப்படிங்கறதுக்காகவும் வந்து malli கூட்டிட்டு வந்திருக்காங்க சர்ப்ரைஸ்டா. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்றதுனாலே மல்லிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. முதல் அழுத நிலையில தான் malli இருந்தாங்க. பட் ஆனா ஒருத்தர் கை கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க எந்திரிக்கும் போது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா எந்திரிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த சீரியல் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ இப்படியே போனா நல்லாவே இருக்கும். நம்ம பார்க்குறவங்களுக்கு வந்து சோர்வாக விஷயங்கள் வராம இருந்ததுன்னா இப்போ அழுதுட்டே இருந்து காமிக்கிறாங்க அப்படின்னா யாருமே பார்க்க மாட்டாங்க. பட் இந்த மாதிரி ஒரு எந்து கொடுக்குற மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும்போது எல்லாருமே வந்து ஆசைப்பட்டு பார்ப்பாங்க, ஓகே அடுத்தது என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கூடி விரைவில் விஜய் வந்து வெளியில வந்துருவாங்க. ஏன்னா வந்து வக்கீல் கிடைச்சிட்டாங்க, அடுத்த ஆதாரத்தையும் வந்துட்டு அவங்க ரெடி பண்ணுவாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.